ஆறு குணங்கள் என்றாலே அவ்வளவும் நற்குணங்கள் என்றதில்லை. இந்த வரிசையில் சொல்கிற போது தீமை பயக்கக்கூடிய உணர்ச்சி வயப்பட்ட குணங்களைத்தான் அறுகுணம்னு சொல்கிறோம். அந்த ஆறு குணங்களும் பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடியதான் அந்த ஆறு குணங்களும். இந்த குணங்களோடு எந்த செயல் செய்தாலும் அந்த செயல் யாருக்கும் நன்மை தராது. அதனால் அது தீய குணங்களை விளைவுகளை தரத்தக்க குணங்கள் தான் இந்த ஆறு குணங்களும். இந்த ஆறு குணங்களும்.